அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை, புதிய வலை மற்றும் பழைய வலையை வந்து நம்ம பழுது நீக்கி தரோம், புது வலையுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய நண்பர்களுக்கு தெரியும். நிறைய நண்பர்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக நம்மளை சொன்னது ரொம்ப சந்தோஷம்தான். என்ன அப்படின்னா, இந்த வலையை வந்து மேன்மைப்படுத்திகிட்டு இருக்கோம். ஒரு பாரம்பரிய விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தும் பொழுது அது நம்மளை சில செயல்பாடுகளை ஊக்கப்படுத்துது. ஆரம்ப காலகட்டத்தில் நீர்நிலையில் மீன்களை விட்டோம், அது நமக்கு ஒரு தொழில் கொடுத்தது. அதனால் நம்ம இன்றைக்கி அதை மேன்மைப்படுத்தி அடுத்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகிறோம். அதில் அதிபத்த நாயனாருடைய அடிமையாக இன்றைக்கி நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, இறைப்பற்று வந்து நம்ம நினச்சி போல் அதுவாக உள்வாங்கும் பொழுது ஒரு தொழிலால் ஒரு கடவுளை நம்ம வந்து நேசிக்கிற ஒரு சூழலுமே ஏற்பட்டது. ஸோ இந்த வலையோடைய கடவுளை நம்ம நேசிச்சுட்டு இருக்கோம். அதோடைய காரணங்களை வந்து தெளிவுபட கொடுத்துட்டு வரோம். யோக நெறிமுறையில் இருக்கும் பொழுது வழிபட்டவரை நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம், அவ்வளோதான். சிவனை வழிபட்டார், அவரும் நம்ம வழிபடுறோம். இந்த வலையை வந்து பேட்ச் மாற்றி தர சொன்னாங்க. ஸோ இது வந்து ரெண்டரை கிலோ தான் இருக்குது. வலையை வந்து மேக் பண்ண போகிறோம். உள்கையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முறுக்கு கயிறு கிடையாது. ஒரு வீச்சு வலைக்கு வந்து சூளம் தான் வந்து திரிசூலம்னு சொல்லுவாங்க. திரிசூல கயிறு தான் விசிறு வலைக்கு பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட். இந்த சூளம் இல்லைன்னா இதோடைய மதிப்பு வந்து குன்றிடும். நிறைய பேர் வந்து ஆன்லைனில் வாங்கி வலை போடுறாங்க இல்லையா? ஸோ அதை வந்து அந்த நிலைப்பாடெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்க மாட்டோம். காரணம், பாரம்பரியத்தில் சில விஷயங்கள் முரண்பாடாக இருக்கும்போது அதை நம்ம ஒத்துக்க மாட்டோம். அதே மாதிரி முறுக்கு கயிறில் முடி வந்து போடுறது வந்து மிக உன்னதமான முடி போடணும். ஸோ இந்த முடி பாருங்கள், இது மாதிரி இருக்காது. முறுக்கு கயிறில் நம்ம சூள கயிறில் முடி இது மாதிரி போடக்கூடாது. திரிசூல கயிறில் முடி இது மாதிரி போடக்கூடாது. இதில் ஒரு சிஸ்டம் இருக்குது. ஸோ அதுவுமே நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் நிறைய பேர்கிட்ட. ஸோ அந்த வேலையுமே நம்ம இதில் பண்ண போகிறோம். கயிறு வந்து மாற்றுவோம். ஐயா கிட்ட தொடர்பு கொண்டு பேசலாம், அவர் என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் தரார் அப்படின்ட்டு. இது வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தான். குமரகுருபரன் என்பவருடைய வலை இது நமக்கு பார்சல் வந்தது. ஸோ இந்த வலையோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஹெச்டிபி மெட்டீரியல் இது. இதில் இதை போட மாட்டோம் நாங்கள் ஃபஸ்ட் பேட்ச்லாம். ஸோ நம்ம நரம்புலேயே போடுறது. அப்புறம் டேப்பை சுற்றி இது மாதிரி பண்ணியிருக்காங்களே, இதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை லைக் பண்ணி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. பீச் வேலைக்கு ஒரு ஆசிரியராக நம்ம தெளிவுபட சொல்லி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி. கைத்தொழில் ஒன்று கற்றுக்கிட்டோம்னா கவலை இல்லாமல் வாழலாம், நம்மளை அது ஊக்கப்படுத்தும். நல்ல அறநெறியோட நம்ம வாழ்ந்துட்டு வந்தோம்னா நம்ம நல்ல இடத்துல இருக்கலாம். ஸோ நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். கூடவே என்னை யோகம் வழி நடத்துது. எந்த ஒரு வேலையை செய்தாலும் நிதானத்தோடு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ் பெறலாம்.
பொறுமையாகவும் கொஞ்சம் அடக்கமாகவும் நம்மளுடைய செயல்பாடுகள் இருந்ததுன்னா இன்னும் நம்ம மேன்மைப்பட்டுக்கிட்டே வரலாம். ஸோ வீச்சு வலை அதிபத்த நாயனாருடைய ஆயுதம். பரமயோகி அப்படின்னு நம்ம பேர் வச்சோம். பரமயோகி அதிபத்த நாயனாருடைய அடிமையாக இன்றைக்கி நம்ம செயல்பட்டுட்டு வரோம். நாயன்மார்களின் வழியில் தங்க மீனானாலும் தண்ணீர் விடும் தகுதி படைத்தவனின் பொக்கிஷம் இது. ஸோ நான் என்னுடைய கவிதைகள் வர வரிகள் அது. தகுதி படைத்தவன் பொக்கிஷம்னா தங்க மீனை பார்த்தோம்னா இன்றைக்கி என்ன பண்ணுவோம், எடுத்து அவன் மறைச்சி வைக்கிறது பார்ப்போம். சமீபத்தில் ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன். அவங்க போட்டுட்டு வந்த வந்து நகையை வந்து தொலைச்சிட்டாங்க. இது யாருமே எடுத்து கொடுக்கல, அது அதோட மிஸ் ஆகி போச்சு. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்க சேர்த்து சேர்த்து அவங்க குழந்தைக்காக மகளுக்காக எடுத்த நகை அது. அவங்க கேட்டாங்க, சார் நகை யாருன்னா எடுத்தால் கொடுத்துருவாங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. இன்றைக்கி நகை விற்கிற விலையில யார் கொடுப்பா, கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஆனால் அவங்களுடைய வழிகள்லாம் யாரும் உணராமல் அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த அதிபத்த நாயனார் அப்படி கிடையாது. தங்க மீனாக இருந்தாலும் அது நமக்கு தேவையில்லை, அது பகவானுக்கே அதை அர்ப்பணிக்கணும் அப்படின்னு கொடுத்த ஒரு மனம் படைத்தவர். அந்த மாதிரி மனம் எனக்கு வரணும் அப்படின்றது மட்டும்தான் நான் வேண்டிகிட்டு இருக்கேன். ஸோ அதில் தான் நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். மற்றவங்க பொருளில் வரக்கூடிய மகிழ்ச்சி, இனாமாக கிடைக்கக்கூடிய பொருளில் வர மகிழ்ச்சிலாம் எனக்கு தேவையே இல்லை. ஸோ நான் கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் வர வருமானத்தில் இன்பமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதையே என்னுடைய மாணவர்களுக்கும் என்னை சார்ந்து வரக்கூடிய வீச்சு வலை நண்பர்களுக்கும் என்னை பின்தொடரக்கூடிய யோக வழிபாட்டில் வரக்கூடிய நண்பர்களுக்கும் அதை சொல்லி தந்துட்டு வரேன். ரொம்ப மகிழ்ச்சி. கூடிய விரைவில் யோகம் சார்ந்து சைவ சித்தாந்தம் சார்ந்து நிறைய பாடல்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். எதிர்காலத்தில் இந்த வீச்சு வலை எனக்கு வழிகாட்டியதை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். இந்த வலையோடைய விளக்கங்களை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணுறேன் கொடுக்கும்பொழுது. நன்றி.